Karthigai Deepam சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஆனந்த் வந்து சரியான ஆப்பு வச்சுட்டாருன்னே சொல்லலாம் ரியாவுக்கு. கல்யாணத்துக்கு போகாமல் மனசு மாறிட்டாருன்னே சொல்லலாம் மீனாட்சிக்காக. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோயும் கேளுங்க. கார்த்தி வந்து தீபாவுக்கு வந்து தாலி வந்து பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனில் வந்து சந்தோஷமாக பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு கார்த்தியை கூப்பிட்றாங்க. கூப்பிட்டதுக்கப்புறமேட்டுக்கு தாலிக்கு வந்து குங்குமம் எடுத்து வச்சு விட்டுட்டு தீபாவுக்கு நெத்தியில் வந்து குங்குமம் வச்சு விட்றாங்க. வச்சு விட்டதுக்கப்புறமேட்டுக்கு இந்த பக்கம் வந்து சந்தோஷமாக இந்த பக்கம் ஒவ்வொரு ஜோடியாக வந்துடுறாங்க. அந்த பக்கம் வந்து கார்த்தியை வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு ஜோசியர் சொன்னோன்னே வந்து தீபாவும் கார்த்தியும் ஜோடியாக வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. நம்ம அபிராமி அம்மா வாழ்க்கையில் எப்போதும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணி முடிக்கிறாங்க. பார்த்தா ஆச்சரியமாக இருக்குன்னே சொல்லலாம். அடுத்தது வந்து தீபாவோட அம்மா வந்து ஆசீர்வாதம் பண்ணி முடிக்கிறாங்க. ஆசீர்வாதம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு சம்மதிம்மா நான் ஒன்று சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு பரவாயில்ல சொல்லுங்கள், இப்போ தான் கல்யாணம் நடந்திருக்குன்னு தெரியுது இல்லையா, அதனால் வந்து கார்த்தி வந்து மெட்டி ஒன்று போட்டு விட்டுறலாம் அப்படின்னு நினைக்கிறேன், இவ்வளோ தானேங்க போட்டு விட சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து மெட்டி வந்து மாட்டி விட சொல்கிறாங்க. உனக்கு ஓகே தானே அப்படின்னு கேட்குறாங்க. ஆ போட்டு விட்டுறேம்மா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் வந்து கார்த்தி வந்து மெட்டி வந்து தீபாவுக்கு வந்து மாட்டி விட்றாங்க. மாட்டி விட்டதுக்கப்புறமேட்டுக்கு மெட்டி வந்து மாட்டி முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு இந்த பக்கம் சாமி கும்பிட்றாங்க எல்லோரும் சேர்ந்து. அதே சமயத்தில் இந்த பக்கம் ஆனந்த் வந்து ஃபோன் பண்ணலான்ட்டு பார்க்குறாங்க. ஃபோன் ரியா வந்து ஃபோன் எடுக்கவே மாட்டேங்கிறாப்புல நம்ம ஆனந்த். சரி என்னக்கு இத்தனை தடவை ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு ஃபோனை முதல்ல கீழே வைப்பா, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி அபிராமி அம்மா சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறமேட்டுக்கு சரி அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இந்த பக்கம் மீனாட்சி வந்துடுறாங்க. மீனாட்சி வந்தோடனே தீபா நான் ஒரு கிஃப்ட்டு கொடுப்பேன் கார்த்தி, நீங்கள் ரெண்டு பேரும் வாங்கிக்கணும், இது வரைக்கும் நான் உங்களுக்கு வந்து அந்த கிஃப்ட்டு வந்து கொடுத்துருக்கணும் கல்யாணத்தப்பே, அப்போ கொடுக்க முடியாத சூழ்நிலையாக இருந்துச்சு, இப்போ இதை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இது என்னோட சார்பாக அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மோதிரம் கொடுக்குறாங்க. மோதிரம் கொடுத்ததுக்கப்புறமேட்டு கார்த்தி வந்து தீபாவுக்கு ஃபஸ்ட்டு மோதிரம் போட்டு விட்றாங்க. அதுக்கப்புறம் தீபா வந்து கார்த்திக் மோதிரம் போட்டு விட்டுட்டு செம க்யூட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். போட்டு முடிச்சதுக்கப்புறம் ரொம்ப thanks அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் முடிச்சிடுறாங்க. சரி வரலட்சுமி பூஜை வந்து பண்ணலான்னு அப்புறம் முதல்ல வந்து சாமி பாட்டு ஒன்று பாட்டு பாடுங்க அப்படின்னு சொன்னோன்னா என்ன பாட்டு பாட அப்படின்னோடனே வேறு யாராவது பாட சொல்லுங்க அப்படின்னா, அதான் உங்கள் வீட்லேயே வந்து பெரிய சிங்கர் இருக்காங்களே வேர்ல்டு ஃபேமஸ்ஸு, தீபாவே பாட சொல்லிடுங்க சாமி பாட்டு அப்படின்னதுக்கப்புறம் குருக்கள் வந்து என்ன சார் பாடுங்கன்னு, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க யாரும் பாடுங்க அப்படின்னோடனே அபிராமியாவும் பாட சொல்லிடுறாங்க. தீபா வந்து அட்டகாசமாக பாட்டை வந்து செமையாக பாடி முடிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். பாடி முடித்ததுக்கப்புறம் வந்து இந்த பக்கம் மறுபடியும் வந்து ஒவ்வொருத்தர் ஜோடியாக வந்து குங்குமம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறப்ப வந்து முதல்ல வந்து ஆனந்தை கூப்பிட்றாங்க. பார்த்தா ஆனந்த் வந்து டக்குன்னு ரியா ஃபோன் பண்ணுறான்னொன்னே ஃபோனை எடுத்துகிட்டு அங்கே போய் பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கப்போ வந்து கரெக்டாக வந்து அபிராமியமாக நோட் பண்ணிடுறாங்க. மீனாட்சி எங்கே இருக்கான் அவன் அப்படின்னோடனே, இல்லை இந்த ஃபோன் பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னோடனே, இப்போ கூட ஃபோன் பேசிக்கிட்டு தான் இருப்பானா, அவனை வரட்டும் இரு உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமேட்டுக்கு இது ஃபஸ்ட்டு வந்து சரிப்பா ஐஸ்வர்யாவுக்கு வந்து தாலியில் வந்து பொட்டு வச்சுட்டு நெத்தியில் பொட்டு வச்சு முடிக்கிறாங்க, ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அடுத்தது வந்து தீபாவும் கார்த்தியும் வந்து ஆசீர்வாதம் வாங்கி முடிக்கிறாங்க. அப்போ தான் வந்து ஆனந்த் வர்றாப்புல. ஆனந்த் வந்தோடனே வந்து மீனாட்சி வந்து எங்கே போயிட்டீங்க, உங்களை காணும்னா அத்தை தேடிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னு. சாரிம்மா பெங்களூர் கால் ஒன்று வந்துச்சு அப்படின்னு சொன்னோன்னே இதை ஆல்ரெடி அவன் ஃபோன் பேசிகிட்டு இருக்கிறத வந்து கார்த்தியும் சரி தீபாவும் சரி நோட் பண்ணிப்பாங்க. பட் இருந்தாலும் வெளியில் காட்டிக்காத மாதிரி அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி பல்ல கடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. கரெக்டாக வந்து அபிராமி அம்மா ஒரு போடு போட்டாங்க. என்ன உன்னை பெங்களூருக்கு வந்து விடவே விடாதா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, முதல்ல அந்த வேலையை வந்து முதல்ல விட்டு முடிச்சு தொலை, எப்போ பார்த்தாலும் வந்து நீ தேவையில்லாத வேலையெல்லாம் இழுத்து போட்டுட்ருக்க, ஃபங்க்ஷன் அப்போ கூட அவள் பக்கம் இருக்கணும்னு உனக்கு வந்து கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லை பாரு, அவங்க எல்லாம் ஜோடி ஜோடியாக இருக்காங்க, இவர் வந்து குருக்கள் கேட்குறாரு, அந்த சமயத்தில் வந்து அவள் தனியாக நிற்கிறா பாரு அப்படின்னு. சரிம்மா ஒரு முக்கியமான கால் அதுக்காக தான் போயிருந்தேன் தவிர இனிமேல் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் நின்று குங்குமம் எடுத்து வந்து தாலியில் வைக்கணுன்னா கரெக்டாக மனசு மாறிட்டாங்கன்னே சொல்லலாம். நம்ம ஆனந்த் நம்ம பண்ணுறது மிகப்பெரிய தப்பு, மீனாட்சிக்கு வந்து துரோகம் செய்யக்கூடாது அப்படின்னு புரிஞ்சுக்கிறாப்புல. அடுத்தது வந்து ரியா வந்து அங்கே வந்து ஃபோன் பேசலான்ட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கப்ப குருக்கள் அங்கே இருக்கிறவர் வந்துடுறாப்புல. வந்தோடனே வந்து என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, இன்னும் வந்து நல்ல நேரம் வந்து போக போகுது, நீங்கள் வந்து தாலியோடு இருந்தால் போருமா, மாப்பிள்ளை வர வேணாமா, மாப்பிள்ளை எங்கே இருக்கார், அப்படி இல்லைன்னா சொல்லுங்கள், எனக்கு இன்னொரு கல்யாணத்துக்கு போக வேண்டிய வேலையெல்லாம் இருக்குது, நான் அதை முடிச்சுட்டு நான் பொறுமையாக இங்கே வரேன், அதுக்கப்புறமேட்டுக்கு எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே அப்படிலாம் அவசரப்பட்டுறாதீங்க, நிச்சயமாக வந்து வருவாப்புல அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எடுத்து பார்க்குறாங்க. இந்த பக்கம் ஆனந்த் வந்து மேலே வந்து தனியாக யோசிச்சுட்டு இருக்காப்புல. இப்போ போனோன்னா வந்து மீனாட்சிக்கு இப்போ தான் வந்து இந்த ஃபங்க்ஷன்லாம் முடிச்சு வச்சுருக்கோம், அது செய்கிற துரோகமாகி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சரியாக வராதுன்னு ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி தூக்கி ஓரமாக போட்டுறாங்க. மறுபடியும் பண்ணி பார்க்குறப்ப தான் தெரியுது ஃபோனை வந்து ஆஃபில் இருக்குன்னு நம்ம ஓரமாக இடிஞ்சு போய் வந்து கோயில்லையே ஓரமாக உட்காடுறாங்கன்னே சொல்லலாம். நம்ம ரியா சரியான முடிவு எடுத்தாப்புல ஆனந்த், இந்த மாதிரி தேவையில்லாத விஷயத்துலலாம் தலையிடுற வேலை வச்சுக்கூடாதுன்னு அப்புறம் தான் வந்து மனசில் வந்து புரிஞ்சுக்கிறாப்புல. இந்த பக்கம் ஐஸ்வர்யாவும் சரி இவங்களும் சரி செம அவங்க அம்மாவும் என்ன இது ஏதோ சின்னதாக ஃபங்க்ஷன் வைப்பாங்கன்னு பார்த்தா இந்த கார்த்திக் தீபாவுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து கல்யாணத்துக்கு நடத்துகிற மாதிரி இவ்வளோ அவன் மாட்டுக்கு மோதிரம் கொடுக்குறா, கேட்டால் நமக்கெல்லாம் எதுவுமே செய்யலைன்னு ஐஸ்வர்யா சொல்கிறா, அவளுக்குன்னா மட்டும் எல்லாம் செய்வாளாமே, இது வந்து அவளோட கடமைன்னு வேற சொல்கிறா. ஏன் பார்த்துக்க, சரி சரி விடு, எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம், இப்போ வந்து எதுவும் பேசக்கூடாது, அவங்க பாரு உங்கள் அத்தையே கூட வந்து அவளுக்கு சப்போர்ட்டிவாக தான் பேசிக்கிட்டு இருக்காங்க, அதனால் கார்த்திக் கூட இருக்கப்ப எதுவும் தேவையில்லாதெல்லாம் பேசிக்காத அப்படிங்கிறாங்க. அதோட எபிசோட் சூப்பராக முடிக்கிறாங்க.